பேர் சத்துறை வளவு கற்கடியாக பல் கற்கடியாக பல்லடப்படுத்துவது க வீட்டுக்கு முதலில் சாதிக்கும் வீட்டிலேருந்து வர வெட்டலாங்க அப்புறம் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை அப்புறம் ஹாஸ்பிட்டலில் தமிழ்நாடு அவங்க சார்பாக நல்லா சிகிச்சை எல்லாேரும் டாக்டர்ஸ் எல்லாம் நல்லா க நல்லா கவனமாக பார்த்தாங்க சிகிச்சை அப்புறம் ஸ்கூலுக்கு போக ஸ்கூலில் ஹாஸ்பிட்டல் இருக்கும்பொழுதும் சார் எல்லாம் சொல்லிக் கொடுப்பதுதாங்க அப்புறம் ஹாஸ்பிட்டலையும் எக்ஸாம் எழுதுகிறேன் அப்புறம் ஸ்கூலில் நான் எனக்கு விருப்பப்பட்ட ஸ்கூலில் படிக்க வச்சாங்க அக்கா அங்கேயும் தமிழ்நாடு எல்லோரும் பள்ளிக்க வந்து நல்ல ஸ்கூலாக சேர்த்து அவ்வளோ மார்க் அங்கே சேவி ஸ்கூல் எல்லோரும் அப்புறம் நிறைய ஸ்கோர் மார்க் ஸ்கோர் பண்ணலாம் முதலமைச்சர் வந்து பார்க்க வர சொல்ல வாழ்த்துக்கள் சொல்லாதாங்க அப்புறம் இங்கே வந்து வாட்சுகள்னு சொல்கிறாங்க எல் சார்பாகவும் குடும்ப சார்பாக நான் வாட்சியாக தெரிஞ்சுக்கிறேன் அப்புறம் பள்ளிக்கலைச்சு அமைச்சர்களும் நான் வாழ்த்து தெரிஞ்சுக்கிறேன் மேலும் படிக்கிறதுக்கும் அவங்க